கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்க கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்குங்கள். இரு பக்கத்திலும் வலதுபுறமும் இடதுபுறமும் இடம் கொண்டு பெருகச் செய்கிற கர்த்தர். இந்த வசனம் ஏசாயா ஐம்பத்தி நாலு ரெண்டாவது அதிகாரம் பாத்துங்க. உங்கள் உன் கூடாரத்தின் இட இடத்தை விசாலமாக்கு, உன் வாசஸ்தலின் திரைகள் விரிவாகட்டும், தடை செய்யாதே. உன் கயிறுகளை நீளமாக்கி உன் முளைகளை உறுதிப்படுத்தி வலது புறத்திலும் இடது புறத்திலும் இடம் கொண்டு பெருகுவாய். பாழாய் கிடந்த பட்டணங்களில் குடியேற்றி வைப்பார்கள். உங்கள் இந்த ஜாதிகளை சுதந்திரிக்க பண்ணுவேன். அப்போ இது ஒரு எனக்கு ரொம்ப பிடித்தமான பகுதி. இதுவரை வீடு வாடகை வீட்டுல இருந்திருக்கலாம், இனி உங்களுக்கு சொந்த வீட்டு தர்றார். இதுவரை சின்ன வீட்டுல இருந்திருப்பீங்க, பெரிய வீட்டை கர்த்தர் கட்டளையிட போறார். விசுவாசிங்க, கூடாரத்தை விசாலமாக்குங்க. உங்க வருமானங்கள் விரிவடைய செய்கிற கர்த்தர் அழகா சொல்ற, வலது புறத்தில் இடது புறம் இடம் கொண்டு பெருக போறீங்க. பெரிய பெரிய சீமான்களை உங்களுக்கு உங்கள்கிட்ட சந்திக்க வைப்பார். ஏன்னா மீகா ரெண்டு பதிமூணுல சொன்னவில்ல, தடைகளை தடை செய்யாதே, தடைகளை நீக்கி போடுகிற கர்த்தர் உங்க முன்னால கடந்து போகிறார். நீங்க போற வாசலுக்குள் நடந்து போகிறார், தடையை நீக்குவார். எனக்கு இது ரொம்ப பிடித்தமான, இதுவரையிலும் தடைப்பட்டிருக்கும், இதுவரையிலும் இன்னைக்கு சொல்றார், தடைகளை நீக்கி போடுகிற கர்த்தர் தடையை உடைத்தார். தைரியமா இருங்க, நீங்க எடுத்த எல்லா பிரயாசங்களையும் வாய்க்க பண்ணுவார். உங்க போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதிப்பார். நீங்க புதிதாய் ஒரு கம்பெனியை தொடங்க நினைச்சிருப்பீங்க, தடைப்பட்டுட்டே இருந்திருக்கும், தொடங்குவீங்க. உங்க சபைகள்ல அநேக வளர்ச்சிகள் தடைப்பட்டிருக்கும். சில சபைகளுக்கு பாதை சரியா இல்லாம இருக்கும். ஆண்டவர் இந்த தடையை நீக்கி கார் வர்ற பாதையே கொடுப்பார். அப்படி உங்களை ஆசீர்வதித்து மகிழச் செய்வார். எங்களெல்லாம் தகப்பனே, வலது புறமும் இடது புறமும் இடம் கொண்டு பெருக பண்ணுகிற கர்த்தர், தடை செய்யாதுங்க. தடைகளை நீக்கப்படுகிற கர்த்தர் முன்ன போறீங்கப்பா. ஆண்டவரே, எங்களுக்கு நல்ல வார்த்தை கொடுத்திருக்கிறீங்க. உனக்கு நல்ல பெரிய ஒரு பெரிய உனக்கு தேவையான அளவு நல்ல வீட்டை கொடுப்பேன், உன் வருமானத்தை கொடுப்பேன், உன்னை இடம் கொண்டு பெருக செய்வேன். ஆண்டவரே, அப்படி செய்ததுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.